இப்ப நல்லா கவனிங்க, நம்ம அப்பாவுக்கு ஒரு மேட்டுல ஒரு நல்ல ஒரு தோட்டம் இருக்குது. மேட்டுல மேட்டுல தோட்டம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அது ஒரு செழிப்பு. மலையில எல்லாம் காடுகள் இருந்து பசுமையா இருக்கும். அப்ப அந்த மேட்டுல தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்துக்கு இப்ப போறாரு. அந்த தோட்டத்துக்குள்ள போன உடனே அந்த தோட்டத்தை பார்த்தா வேலி இல்லாம இருக்குது. அப்ப நம்ம தோட்டத்துக்குள்ள வர்றாரு, இந்த தோட்டத்துக்குள்ள என்ன இல்ல, வேலி இல்ல. அப்ப அப்பா என்ன பண்றாருன்னா அதை சுற்றி என்ன பண்றாரு, வேலி அடைக்கிறாரு. வேலி அடைத்த குடும்பம் யாரு? யோபுடைய குடும்பத்தை வேலி அடைச்சது போல நம்ம குடும்பத்தை என்ன பண்றாரு, வேலி அடைக்கிறார். இருக்கிறீங்களா? வேலி அடைக்கிறார். வேலி அடைச்சிட்டு இந்த தோட்டத்துக்குள்ள உள்ள படுறாரு. அப்படி சுற்றி பாக்குறாரு, முழுவதும் வேலியா இருக்குது. ரொம்ப ஹாப்பி, ஓகே. அப்போ அந்த கீழே பார்த்தா கல்லுகள் இருக்குது. அவர் என்ன பண்றாரு, அப்பா குமிஞ்சு என்ன பண்றாரு, கல்லுகளை பொறுக்கி போடுறாரு. குமிஞ்சு தோட்டத்துக்குள்ள வந்துட்டாரு, வேலி அடைச்சிட்டாரு, குமிஞ்சு கல்லை பொறுக்கி போட்டாரு. கல்லை பொறுக்கி போட்டு அப்படி பாக்குறாரு, ஓகே எல்லாம் சூப்பரா இருக்கு. அப்புறம் எதைய வைக்கணும்னு நினைக்கிறாரு, உயர்குள்ள திராட்சை நற்குல திராட்சை செடியை வைக்கணும்னு சொல்லி அவர் ஏற்படுத்த ஒரு நல்ல வசனத்தை போட்டுட்டார். ஓ, அந்த இந்த தோட்டத்துக்குள்ள நல்ல ஒரு பயிரை நட்டுட்டார். அப்போ நீங்க வார வாரம் சர்ச்சுக்கு வருவீங்க. இந்த சர்ச்சில் வந்த உடனே இந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிற நீர் ஊற்றி ரொம்ப உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சு. அது நல்ல திராட்சை தர பழம் தரும்னு சொல்லி எதிர்பார்ப்போடு ஆண்டவர் என்ன பண்றாரு, உங்களை உங்களுக்குள்ள ஒரு நல்ல கனிய அவர் நட்டுட்டார். சரி, இது இப்படி இருக்க கூடாது, ஒரு கோபுரத்தை உண்டு பண்ணிட்டார், ஒரு டெக்கரேஷன் ஏற்படுத்திட்டார். இப்படி இருக்க கூடாது, இவன் எங்கேயும் இந்த பழச்சாறு எடுப்பதற்கு வெளியே போக கூடாது, இந்த தோட்டத்துக்குள்ளேயே ஒரு ஃபேக்டரி உண்டு பண்ணிடலான்னு அந்த ஆலை ஏற்படுத்துகிறார். ஆலை என்ன பண்றாரு, ஏற்படுத்துகிறார். ஏற்படுத்திட்டு இந்த ஆலையிலிருந்து பிழிஞ்சு வருகிற அந்த ரசம் நல்ல திராட்சை ரசமா இருக்குன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறார். இப்ப உங்க தோட்டத்துக்குள்ள இருதமா இருக்கிற அந்த தோட்டத்துக்குள்ள இதெல்லாம் ஏற்படுத்திட்டு அவர் வெயிட் அவர் வெயிட் பண்ணுகிறார். இப்போ நீங்க நல்ல பழங்கள் கொடுத்து அந்த ஆலையில அந்த ஃபேக்டரியில பிழிஞ்சு வருகிற அந்த ரசம் டேஸ்ட் பண்ணும்போது சுவையா இருக்கணும், அதான் விருப்பம். ஆனா வருத்தத்தோடு ஒரு வார்த்தை சொல்லுகிறார், அது கசப்பான பழத்தை கொடுத்தது, கசப்பான ரசத்தை கொடுக்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், கனியுள்ள வாழ்க்கை நானும் நீங்கள் வாழணும். பிரதர் சிஸ்டர், உங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, உங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. நீங்க ரொம்ப பிஸியான ஆளுதான், ரொம்ப பிஸி, நிறைய வேலை இருக்குது, ரொம்ப பிஸி தான். ஆனா கொஞ்ச நேரம், அக்கா கவனிக்கிறீங்களா அக்கா, கொஞ்ச நேரம் அப்பாவுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்களேன். கொஞ்ச நேரம், நாள்ல ஒரு நாள்ல ஒரு ரெண்டு மணி நேரம், ஒரு ரெண்டரை மணி நேரம் அப்பாவுக்கு இடம் கொடுங்களேன். அந்த நாள்ல எத்தனை இருபத்தி நாலு மணி நேரத்துல எப்படியாவது ஒரு ரெண்டரை மணி நேரம் அப்பாவுக்கு இடம் கொடுத்து பாருங்களேன். கொஞ்சம் நம்ம ரொம்ப பிஸி தான். நம்ம காலையில எந்திரிச்சு போகணும், சம்பாதிக்கணும், கடனை கட்டணும், அது பண்ணணும், இது பண்ணணும்.
ஆஹ் எல்லாமே கர்த்தருக்கு. நம்ம ஓடணும் ஓடணும், உலகத்துக்காக ஓடணும். ஒண்ணு சொல்லட்டுங்களா? நீங்க என்ன கேட்டாலும் தர்றாருல, என்ன கேட்டாலும் தர்றாருல. ஏமா உனக்கு வண்டி தந்தார்லம்மா, ஏமா சர்ச்சுக்கு வரல, ஏமா ஃபாஸ்டிங் பிரேயர் வரல? எத்தனை காரியத்தை சொல்ல முடியும்? நீ ஆண்டவர்கிட்ட சொல்ற, எனக்கு இதை தந்தீங்கன்னு இதை செய்யற ஆண்டவரை, அப்புறம் பொய் ஏமாத்திடுறைய. இன்னைக்கு அது அந்த கனியத்தை ஆண்டவர் விரும்புகிறாரு. இது செஞ்சேன்னா நான் இப்படி இருப்பேன் ஆண்டவரே. ஏன் பொய் புழுகுறோம்? இது செஞ்சா இப்படி இருப்பேன், அது செஞ்சா அப்படி இருப்பேன், இது வந்துச்சுன்னா இதுக்கு இது இதுல அடையாளம் கூட, இதெல்லாமே செஞ்சிருவோம், கொடுத்துருவோம் ஆண்டவர்கிட்ட. எத்தனையோ நேரத்துல பொய் சொல்லிடுறோம். இந்த கனியை ஆண்டவர் விரும்புகிறாரு. ஆண்டவர் விருப்பத்தை வி- விரும்புகிறார். அது ஆண்டவர் இது செய்வோம்ப்பா. எத்தனை நேரத்துல ஆண்டவரை ஏமாத்திருக்கிறது தெரியுங்களா? நீங்க சொல்ற வார்த்தை செய்யாம இருந்து, ஆனா அப்பா சொல்லுகிறாரு, நான் சொன்னா சொன்னதுதான், நான் சொன்னா அவர் சொல்றாரு, நான் சொன்னா சொன்னதுதான். ஏன்னா நான் உன்னை விட்டு விலக மாட்டேன்னு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னா கைவிட மாட்டேன். என் உள்ளங்கையில இருக்கிற உள்ளங்கையில இருக்கிறோம். அவர் தேற்றுகிறார், ஆற்றுகிறார், எல்லா வார்த்தையிலும் நமக்கு தான். இன்னைக்கு ஆண்டவரை நாம் என்ன பண்ணிடுறோம்? ஏமாத்திடுறோம் சம்டைம். காரணம் என்ன? இந்த கனி இல்ல நம்ம கிட்ட, அந்த கனி உள்ள வாழ்க்கை இல்ல நம்ம கிட்ட. ஆண்டவர் எதிர்பார்க்கறது அதான், கனியுள்ள அந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த தோட்டத்துக்குள்ள கசப்பான அந்த ரசம், கசப்பான கனி. எனக்கு சொல்லுங்க பாக்கல, யாருகிட்ட எங்க மேல நான் கசப்பு இல்லைன்னு சொல்றவங்க இருக்கிறீங்களா? எனக்கு ஒருத்தர்கிட்ட கூட கசப்பு இல்ல. ஒருத்தரும் கையும் காணோம், நானும் தூக்க முடியாது. எப்படியும் பிசாசு ஒரு கசப்பு போட்டிருப்பான். ஆனா ஆண்டவர்கிட்ட கேட்கணும், கசப்பு மட்டும் ஒருத்தர்கிட்ட வச்சிருக்க கூடாது. கசப்பான காரியம் நமக்குள்ள இருக்கவே கூடாது. நம்முடைய தோட்டத்துக்குள்ள கசப்பு இருக்கவே கூடாது. ஆண்டவர்.